நம்ம வீட்டில் வந்துட்டு சாமி கும்பிட்டாச்சு. காலையிலே வந்துட்டு நேரமாக எழுந்திரிச்சி எல்லா வேலையும் முடித்து சாமியெல்லாம் ஃபோட்டோலாம் தொடச்சி பொட்டு வச்சு எல்லாம் ரெடி பண்ணி சாமி கும்பிட்டேன். நம்ம வீட்டில் வந்துட்டு இன்றைக்கி பங்குனி உத்திரம் தானே, அதனால் வந்துட்டு நம்ம வீட்டில் ஒரு முருகர் இருக்கிறாரா, அதனால் அவருக்கு ஒரு விளக்கு ஒன்று போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு சாயப்பாவுக்கு ஒரு விளக்கு. சாயப்பா ஃபோட்டோ என்கிட்ட இல்லை, அதனால் சாயப்பா ஃபோட்டோ நான் எடுத்துகிட்டு வரணும் ஊருக்கு போனால். அப்புறம் வந்துட்டு அவ்வளோதான். நம்ம ஈவினிங் டைம் கோவிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போயிட்டு முருகனுக்கு முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு வரலாம். என்னம்மா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி எங்கே போகிறோன்னா, இன்றைக்கி வந்துட்டு பங்குனி உத்திரம், அதனால் வந்துட்டு முருகன் கோயிலுக்கு தான் போகிறோம். நீங்களும் எல்லோரும் சாமி கும்பிட்டுருப்பீங்க காலையிலேயே. நாங்கள் காலையில் சாமி காலையில் வீட்டில் சாமி கும்பிட்டோம், கோயிலுக்கு போகல. இன்றைக்கி சாயந்தரம் டைம் தான் கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா காலையில் போக முடியலை. அதனால தான் இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டோம். மணி இப்போவே மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு. கோயிலில் வேறு செம்ம கூட்டமாக இருக்க போது பூவா வச்சுட்டு நம்ம எப்படி போயிட்டு சாமி கும்பிட்டு எப்படி திரும்புறதுன்னு தெரியலை. சரி சரி போயிட்டு வரோம் வாங்க, அங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே வெளியில் பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்னுட்டு. மணி அஞ்சரை மணி ஆயிடுச்சு. பாருங்கள், செம்மையாக காற்றடிக்குது, மழை வர மாட்டம் இருக்குது. உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி செம்மையாக காற்றடிக்குது. ஆ நல்லா இருக்கே, நிஜமாலுமே நல்லா இருக்கு. செம்ம ட்ரெஸ் எல்லாம் பறந்துருச்சு, இங்கே எதுவுமே வெளியில் போட முடியல. அப்படியே தூக்கி வீசிட்டு போயிட்டு போ போ நடந்து போகிறோம், போ தள்ளாடி கீழே விழுகிற அந்த அளவுக்கு காற்றடிக்குது. நல்லா இருக்குது. வரும் போகிறோம். வாடா வல்லடா கோயிலுக்கு பூவா, இங்கே பூவா வரல, கீழே உட்காந்துருக்குறேன். ஓடி வா, ஓடி வா, ஓடி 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 ஓடுறோம். அவங்க அப்பா வந்துட்டு. இதான் கோயிலுக்கு போகிற ரோடு. இங்கே பாருங்க, செம்ம கூட்டம். இங்கே டிராஃபிக்கில் வேற மாட்டிக்கிட்டோம், வரவே முடியலை. இங்கே பாருங்க, நாய் வேற குறுக்கால வருது. அப்படியே காமிச்சிட்டே போகிறேன்.
காசு எடுக்காம வந்துட்ட போ.
ஆ
காசு எடுக்காம வந்து
புரியலை.
நீ போனை வை, கூட்டமாக இருக்கு போனை. யார்?
அந்தல ஒரு மலை மலை தெரியுது, அந்த மலைக்கு மேலே தான் இருக்க இருக்காரு. நம்ம அந்த மலைக்கு மேலே தான் போகணும். இப்போ இங்கே பாருங்க, நான் எப்படி போகிறது? இப்போவே டிராஃபிக்கெல்லாம் இருக்குதே. அம்மாடி கடவுளே. வீட்டுக்கு போக மணி ஒம்பது மணி ஆகிட போகுது. ஐயோ, எப்படி போகிறது? போயிடுவோமா? மேலே போகிறதுக்கு பஸ் இருக்குது. பைக்கு மேலே விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பஸ்ஸு தான் போகுமா மேலே, அதனால் பஸ்ஸில் தான் போகிற மாதிரி இருக்குது. மணி வேறு ஆயிடுச்சு.
பைக் வர்றது மேலே வந்து
இல்லை, இங்கே பக்கத்தில் மேலே போகாமல் இங்கே பக்கத்து உள்ள லோக்கலில் போயிட்டு வரலான்ட்டு இருக்குது.
போன வை, விட மாட்டாங்க போல.
பைக்கு போகாது. இதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். இங்கே பாருங்க, இந்த கோயிலோட என்ட்ரன்ஸு. இங்கே வந்துட்டு பாருங்கள், பஸ்ஸுக்கு எப்படி நிற்கிறாங்கன்ட்டு க்யூவில் ஃபுல்லாக வெளியில் க்யூவில் நிற்கிறாங்க. எப்படியுமே முந்நூறு பேருக்கு மேலே தான் நின்றுட்டுருக்குறாங்க. நாங்கள் வெயிட் பண்ணி நின்றுட்டு போக முடியாது பஸ்ஸுக்கு. முருகனை தரி தரிசிக்காமல் போக முடியாமல் போகுதுன்னு கவலையாக இருக்குது. அதனால் கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கே இருக்கிற முருகனை மேலெல்லாம் போக முடியாது.
போய்
காரெல்லாம் போகுது, பைக் இந்த பஸ்ஸு வந்துட்டுடி.
யாரு இந்த வருதா? இல்லை, எத்தனை பேர் இதில் போவாங்க?
ஆ இப்போ போய் பார்க்கலாமாடி? பாருங்க.
இல்லையா?
ஆ
இதில் போ போ- போயிட்டு வந்துருவியா?
போயிட்டு வந்துடலாமா?
ஆ, எத்தனை பேர் நிற்காங்க? ஒரு ரெண்டு ட்ரிப் மூணு ட்ரிப் நிற்கிறாங்க.
ம் கொஞ்சம் தூரம் போகிறாங்க. மேலே ஃபோட்டோ சூப்பர். நாங்கள் வந்துட்டு பஸ்ஸு போகிற வழி போயிட்டோம். ஆனால் அங்கே வந்துட்டு போ ரிட்டன் அனுப்பி விட்டாங்க எங்களை. நீங்கள் வந்து ஸ்டெப்பு இங்கே இருக்குது, இந்த சைடு போங்கன்ட்டாங்க. நாங்கள் இந்த சைடு வந்துட்டோம். ஸ்டெப்பு போகிற வழி இதுதான்.
இதில் அப்படி கீழே இறங்கிக்கிறதாங்க.
இங்கே பாருங்கள்.
போய் இறங்கிக்கலாமா?
மயில் இருக்கு. எத்தனை படிடி இது தெரியாது உனக்கு.
ஆயிரத்தி எட்நூறு.
ஆயிரத்தி எட்நூறு. போ பாருங்க, படி நடந்து போகிறான். வா சின்னம்மா. ஏ ரொம்ப நேரம் நடக்கக்கூடாது, கால் வலிக்கு உன்னை தூக்கிடு. ஆனால் பூவாக்கு வந்து இந்த மாதிரி படியில் ஏறுறதுன்னு ரொம்ப பிடிக்கும். இது ஐம்பது ஸ்டெப்பு வந்துருச்சு இங்கே இருக்கிறது. மயில் கத்துது. முருகா என்னை மன்னித்து விடு, நான் வந்து தவறு தான், டைம் சரியில்லாமல் வந்துட்டேன். காலையில் வந்திருந்தானே பரவாயில்ல. கொஞ்ச தூரம் நடந்துட்டு அதுக்கப்புறம் போயிடலாம். என்னடா இப்போவே எனக்கு மூச்சு வாங்குது. ஐம்பது படி தான் ஏறி இருக்கு, ஃபுல்லாக போக மாட்டேன். இந்த கோயிலுக்கு இன்னொரு டைம் நான் வரணும். ஏன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி கோயில் திருவிழா டைம்லலாம் நம்ம வரக்கூடாது.
ம் பொழுது கூடாது. இது என்ன ஏரியா மேலே?
அங்கே ஒரு இது தெரியுதா? அது வரையும் போயிட்டு வருவோம்.
வேண்டாம், இவ்வளோ தூரம் வேண்டாம்.
கால் வலிக்குது எனக்கு. இங்கே ப குரங்கெல்லாம் நிறையா இருக்குது, பயமாக இருக்குது. நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை இப்போதைக்கு குரங்கு கொடுக்குறதுக்கு. வாடாந்தா அதில் போய் உட்காந்துருந்துட்டு போகலாம். ஐநூறு ஸ்டெப்பா? ஒரு ஐநூறு ஸ்டெப்பெல்லாம் ஏறுறது இல்லையாடா. இது இப்போ எது வரை ஏறி இருக்கோம்? நம்பர் போடலையே. எண்பது வந்துட்டோம்டா. எண்பது தான் வந்துருக்குறோம். இப்போ எண்பது ஸ்டெப்பு தான் ஏறி இருக்கிறோம். போக முடியாது, இருட்டாயிடும். போக பசிக்கும், சாப்பாடு கொடுக்கணும். ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான். எதுக்கு வந்தேன்ருக்கு வந்து சாமியை பார்க்க முடியலை. கீழே நின்றுட்டு போகிறதா, பஸ்ஸில் போகலான்னு தான் ஒரு ஐடியாவோட வந்தானா பஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கீழே நிற்கிறாங்க. எப்படியுமே முந்நூறு நானூறுக்கு பேர்கிட்ட நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம எப்படி போகிறது? மனசு சரியில்லை எனக்கு. ஐயோ சாமி, காலையிலே போய் லீவு போட்டிருந்தா கண்டிப்பாக நான் காலையில் போயிருக்கலாம். இன்னொரு நாளைக்கு இந்த கோயிலுக்கு வரணும். பாருங்க இடத்த பாருங்க, ஃபுல்லாக காடு தான், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நாங்கள் கிளம்புறோம்.
நாங்கள் இப்போ தான் வீட்டுக்கே வந்தோம். மனசு ரொம்ப ஃபோன் வேறு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, வீடியோவே எடுக்க முடியல, அடிக்கடி லாக் ஆகிட்டே இருக்குது. இந்த லாக் பட்டனில் ஏதோ ப்ரா ப்ராப்ளமாக இருக்கும் போல். இப்போ தான் வந்தோம் நாங்கள். வந்துட்டு உண்மையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கோயிலுக்கு வந்துட்டு போகாமல் கூட இருந்திருக்கலாம். போயிட்டு சாமி பார்க்க முடியலை. நிஜமாலுமே நான் ஐயோ செல் லாக் ஆகிட்டே இருக்குது, இப்போ எடுக்க முடியல, வீடியோ எடுக்க முடியலை. சரி ஓகே. ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை இன்றைக்கி எனக்கு ஏற்பட்டுருச்சு. ஃபோன் வந்துட்டு லாக் ஆகி லாக் ஆகிட்டு ஆன் ஆகிட்டு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கட் வீடியோ வந்து கட்டாகி கட்டாகி தான் வரப்போகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாகுது எனக்கு. நான் வந்துட்டு இன்னொரு நாளைக்கு கோயிலுக்கு நான் போயிட்டு நான் வந்துட்டு வேறு ஒரு இதில் போய் நான் போனேன். நம்ம வந்துட்டு பைக்கிலே போய்க்கலாம் மேலே அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு மேலே வந்துட்டு அலௌடு இல்லை, பைக் போக முடியாதுன்னுட்டாங்க. பஸ்ஸில் தான் போகணுன்னாங்க. ஆனால் பஸ்ஸில் போகிற மாதிரி பார்த்திங்கன்னா க்யூ ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. வெயிட் பண்ணி நான் இப்போ தான் நான் பஸ்ஸில் எட்டு மணி ஆகிடும். உண்மையை சொல்லப்போனால் எட்டு மணி ஆகிடும் கோயிலுக்கு போக. பத்து மணி ஆகிடும் ரிட்டன் வர்றது பத்து மணி ஆகிடும். பூவாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அப்புறம் வந்துட்டு பூவா தூங்குற டைம் வேறு. அதுலலாம் பூவாவுக்கு பூவாக்காக நான் வந்துட்டு மேலே வந்துட்டு போகவே இல்லை. கீழே நின்று கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப்பு ஏறி கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு வந்துட்டோம். உண்மையிலே இது வந்துட்டு எனக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றம். இன்னொரு நாளைக்கு நல்லா காலையிலே போயிட்டு நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா அங்கேயே வந்துட்டு நல்லா நிம்மதியாக சாமி கும்பிட்டு அங்கேயே உக்காந்துருந்துட்டு தூங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வரணும்னு எனக்கு ஆனால் ஆசை. உண்மையிலே வரணும், ஒரு நாளைக்கு எனக்கு போகணும். இன்றைக்கி முடியாமல் போயிடுச்சு. நம்ம வந்துட்டு இந்த திருவிழா டைமில் போகவே கூடாது, ரொம்ப கூட்டம். அதுவும் இல்லாமல் இவங்க வந்து ஃப்ரெண்டோட பைக்கை வாங்கிட்டு வந்தாங்க அப்பாச்சி. அந்த பைக்கு வந்துட்டு ஒயரம் இருக்குது, உட்கார முடியல. எனக்கு நிஜமாலுமே முதுகு வலியே வந்துருச்சு, உக்காந்து போக முடியலை. பூவாக வச்சுக்கிட்டு உக்காந்தே போக முடியல அந்த பைக்கில். ச்சீ, எப்படி தான் இந்த பைக்கில் போகிறாங்களோ தெரியல. கடைசியில் அந்த பைக்கில் எழுதிருக்கு கேர்ள்ஸ் not அலௌடுன்னு போட்டிருக்கு. இருந்தாலுமே சரி போகலாம் அப்படின்ட்டு தான் போனது. ரொம்ப எனக்கு மு எனக்கு ஏற்கனவே சிசேரியன் வேறு, அதனால முதுகு அடிக்கடி முதுகு வலி வந்துருச்சு. இப்போ எல்லாம் எனக்கு வந்து இந்த பைக்கில் உட்காந்து போனது ரொம்ப முதுகு வலிக்குது. அது வந்து ஹை இப்படி உட்காந்து ஒரு மாதிரி குனிஞ்சிக்கிட்டு போகிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆனிச்சு. ஆனால் ஹைட்டில் இருக்குது, ஹைட்டில் போன மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சு. ஆனால் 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 இருந்தாலும் எனக்கு வலி வந்துருச்சு, முதுகு வலி வந்துருச்சு. நல்லா போக முடியல. போகும்போதே எனக்கு வந்துட்டு அப்படியே எனக்கு கஷ்டத்தை வலியோடையே போனேன்னா அதிலே எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு. வரும்போது கூட முடியலை, எங்குமே நிப்பாட்டலை. கோவிலில் கூட எதுவுமே வாங்கலை. பூவா கூட விளையாட்டு ஜாமான் வாங்கலான்னு பார்த்தா ஒரு பலூன் கூட வாங்கலை பூவாவுக்கு. எனக்குன்னு நான் ஏதாவது எடுக்கலான்னு ஆசைப்பட்டேன். இந்த கம்மல் அந்த வளையல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்னு எதுவுமே எடுக்கலை. சரி வேண்டாம், என்னால் வந்துட்டு வீட்டுக்கு போகணுங்கிற ஒரு இதிலே தான் வந்தேன். ஏன்னா நிம்மதி இல்லாமல் இருக்கும்போது நம்ம எதுவும் வாங்கணும்னு தோணலை. சரி வீட்டுக்கு போகணுங்கிற ஒரு எண்ணத்துலேயே நான் வந்துட்டேன். எதுவுமே வாங்கல, போயிட்டு திரும்பி அழகாக வந்தாச்சு, அவ்வளோதான். சரி ஓகே, இன்றைக்கி எனக்கு மோசமான ஒரு ஒரு டேவாக டேவாக பகலில் நல்லா தான் இருந்துச்சு. ஈவினிங் டயத்துக்கு மேலே தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு. சரி ஓகே, இன்றைக்கி அவ்வளோதான் வீடியோ. ம் அப்புறம் பாப்பா சாப்பிட்டியா? ஹைஜூ ஹைஜூ பாப்பா க்யூட்டாக இருக்கிறாள்ல. பக்கத்தில் இருக்க பக்கத்து ரூமில் தான் இருக்கிறாங்க இவங்க. பூவா கூட விளையாடுவா. பூவா அடிச்சு விடுவான் இவளை. போ பாப்பா. வீடியோவில் எனக்கு உண்மையிலே எனக்கு இந்த மாதிரி பூவா அன்றைக்கி அப்படி தான் வீடியோ பாப்பா பூவாலாம் வச்சு நான் வீடியோ வீடியோ எடுக்கல. அவங்க வீடியோ எடுக்கக்குள்ள வந்துட்டாங்க. என்ன ப்ராப்ளம்னு தெரியல. எனக்கு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்துருச்சு எனக்கு. அதனால எனக்கு பூவா வச்சு எனக்கு வீடியோ எடுக்கவே பயமாக இருக்குது. ஆனால் வீடியோ எடுக்கிறது இல்லை. சரி ஓகே, அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு ஸ்வயம் சொல்லியிருக்கிறான், திங்கக்கிழமை வந்துட்டு நியூ இயர் வருதான், தமிழ் வருடப்பிறப்பு வருது. அது வந்துட்டு லீவ் தராங்களாம் கம்பெனியில். அதனால் வந்துட்டு நாளைக்கு ரெண்டு நாள் லீவ் வருது, வா அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லியிருக்கிறான். சந்தோஷமாக இருக்குது. சரி நாளைக்கு போகலான்னு சொல்லியிருக்கிறான். பார்க்கலாம் எப்படின்ட்டு போகிறதா என்னன்னு தெரியலை. சரி அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். போக சாப்பாடு செய்ய போகிறேன். நன்றி.